எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தீபாவளிக்கு அடுத்தது ஒரு ஸ்வீட் பார்க்க போறோம். பாதுஷா எப்படி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். அது வந்து எப்படி பண்றது, என்னென்ன சாமான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எப்பவும் சொல்ற மாதிரி கடாயில வந்து ஒரு பாண்டியில வந்து கொஞ்சமா வந்து எண்ணெயை வச்சாச்சு. சூடாயின்னு இருக்கு. ரொம்ப ஃப்ளேம் கம்மியாக வச்சுட்டோம் அப்படின்னா மிதமான சூடு வந்து நமக்கு ரொம்ப கரெக்டா இருக்கும். அவசர அவசரமா ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மேலெல்லாம் ஒரு மாதிரி கலர் வந்து தீஞ்ச மாதிரி ஆயிடும், உள்ளுக்குள்ள சரியா வேகாம போயிடும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெய் எப்பவுமே வந்து பஷ்ணம் பண்ணும்போதோ இல்லை வடை தட்டுறதா இருந்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சிம்மில் வச்சுட்டோம்னா நம்ம மற்றெல்லாம் ரெடி பண்றதுக்குள்ள நமக்கு வந்து நல்லா காஞ்சிரும் எண்ணெய். இப்போ அதுக்கு என்ன எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1.5 டம்ளர் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இதுல ஒரு டம்ளர் போட்டுட்டேன். உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வச்சிருக்கேன். நீங்க மெஷர் கப் வச்சிருப்பீங்க, சில பேர் வந்து 1.5 கப் அந்த மெஷர் கப் வச்சிருப்பீங்க. நான் அந்த கப்பெல்லாம் வச்சுக்கல. எப்பவுமே நான் வந்து கொழக்கட்டை மாவு கலர்னா கூட இந்த மாதிரி இது ஒரு டம்ளர் நார்மல் டம்ளர் தான் வச்சிருக்கேன். பெரிய 200 ml தாராளமா பிடிக்கும் அந்த மாதிரி ஒரு டம்ளர் வச்சிருக்கேன். இப்போ இதுல வந்து இந்த மாவு வந்து போட்டுடலாம். இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து 1.5 கப்பு 1.5 டம்ளர் நீங்க என்ன எடுக்கிறீங்களோ அதுல வந்து நீங்க ஒரு கப்பு அளவுக்கு இல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்க அந்த மாதிரி பார்த்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. 1.5க்கு 1 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமா வந்து நம்ம வந்து சமையல் சோடா யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பேக்கிங் சோடா, நம்ம வந்து ஆப்ப சோடா சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை வந்து மிக்சியில நைஸா பவுடர் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். இது வந்து மேல வந்து நல்லதா ஒரு கலர் கொடுக்கும். ஒரு மாதிரி நல்லதா அந்த சர்க்கரை வந்து கேரமலைஸ் ஆகும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல கலர் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அது கொஞ்சம் பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவுக்கு கொஞ்சம் வந்து தயிரும் கொஞ்சம் பாலும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு 1/4 கப்பு பால் அது வச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்னென்ன சேர்க்க போறோம் அப்படின்னு பார்த்துடலாம். கொஞ்சமா வந்து நம்ம இந்த பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். மைதா வந்து உடம்புக்கு கெடுதல் அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவா. என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிட போறோம், டெய்லி கிடையாது. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுனால நமக்கு ஒன்றும் உடம்புக்கு கெடுதல் கிடையாது. அடிக்கடி நம்மளால சாப்பிடும் போதுதான் வந்து அது வந்து நமக்கு உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவா. ரெகுலரா வந்து எல்லாருமே ஒத்துக்கல அப்படின்னு சொல்றத தவிர கடையில பசங்க எல்லாம் பரோட்டா சாப்பிட்றது எல்லாமே இன்னைக்கு என்னமோ பீஸா பர்கர் என்னென்னமோ பண்றா, எல்லாமே வந்து மைதா மாவுல சேர்த்துதான் நிறைய பண்றா. அதனால என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றது வந்து தப்பு இல்லை. கொஞ்சமா வந்து இந்த பவுடர் எடுத்துக்கலாம். சர்க்கரையை பவுடர் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுல வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையும் வந்து சேர்த்து நல்லா ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிடுவோம். எல்லா இடங்கள்லையும் இது நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த பவுடரை ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதுல நெய் விட்டுக்கலாம். ஏன்னா ஒரே இடத்துல வந்து நமக்கு இந்த சோடா உப்பு தங்கிடும். அதே மாதிரி சர்க்கரையோட பவுடரும் ஒரே இடத்துல தங்கிடுது அப்படின்னா ஒரு இடம் சாஃப்டாகவும் ஒரு இடம் ஒரு கலராகவும் அந்த மாதிரி ஆயிடும். மாவை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து பிசையணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
சில பேர் வந்து டால்டா கூட சேர்த்து பண்ணுவா. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் டால்டா கூட சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் விடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். சில பேர் எங்கள்கிட்ட நெய் இல்லை அப்படின்னா நாங்கள் டால்டா வனஸ்பதி சேர்த்துக்கலாமான்னு கேட்டால் உங்கள் விருப்பம், உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை பண்ணிக்கலாம். கொஞ்சம் தான் பண்ணுறோங்கிற போது நமக்கு வந்து நெய் வந்து ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நம்ம நெய் மட்டும்தான் விடணுமா அப்படின்னாலாம் அப்படிலாம் கிடையாது. அவளோட வசதிக்கு ஏற்ப என்ன முடியறதோ அதுதான். நம்ம வந்து நிறைய இப்போ நெய் மட்டும் தான் விட்டுருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் தயிர் விடும்போது பார்த்தீங்கன்னா புளிக்கெல்லாம் புளிக்காது, நல்லா இருக்கும். நம்ம வந்து இது சேர்த்து பிசைஞ்சிக்கிற போது நல்லா சாஃப்டாக ஒரு மாதிரி நல்லா உப்பிட்டு வர்றதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். ரொம்ப ஓவர் புளிப்பான தயிர் எடுக்க வேண்டாம். கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கிற தயிர் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப அதிக புளிப்பு இல்லாத. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பாலை விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து நார்மலாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். எப்படியும் எண்ணெயில தான் பொரிக்க போகிறோம். நான் வந்து காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். நமக்கு கொஞ்சம் தயிர் இந்த மாதிரி பால் சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா பேக்கிங் சோடா நிறைய போடணும். அப்புறம் வந்து அப்படி இல்லைன்னா இன்னும் நிறைய நெய் விடணும். இல்லைன்னா வந்து டால்டா வனஸ்பதி சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நம்ம நிறைய சேர்க்கணும். இப்போ நாம இந்த மாதிரி மாவு வந்து கெட்டியாக இந்த பதத்துக்கு பிசைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கு. இப்போ இந்த மாதிரி இருக்கிற போது நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் பாகு வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாதுஷாவை பொரிச்சு எடுத்துடலாம். பாதுஷாவும் ரொம்ப கொதிக்க கொதிக்க இருந்து பாகும் ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்க வேண்டாம். குலோப் ஜாமுன் பண்ற மாதிரி தான். ஜாமுன் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், ஒன்று வந்து பாகு முன்னாடி காய்ச்சிருவோம். இதை வந்து நம்ம அதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்து எடுத்து அதில் கொஞ்சம் பாகு ஆறுனதுக்கு அப்புறம் போடுவோம். அந்த மாதிரி பண்ணுவோம். நான் வந்து இன்னைக்கு பாதுஷாவை பண்ணி எடுத்துட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாகு வைக்க போறேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசு சைஸ் சின்னதெல்லாம் அந்த மாதிரி அவளுக்கு தேவைக்கு ஏற்ப தான் எடுத்துக்கணும். ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து அதிகமாக வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரிலாம் பிசையணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு சின்ன பீஸா தேவை அப்படின்னா சின்ன சின்னதாக எடுத்துக்கலாம். பெருசா வேணும் அப்படின்னா பெருசா எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு நடுவில் வந்து லைட்டாக ஒரு பள்ளம், லேசான ஒரு விரிசல் இருந்தால் தப்பு இல்லை. அப்பதான் உங்களுக்கு ஓரங்கள்லாம் உள்ளே போய் எண்ணெய் போய் நல்லா வந்து உங்களுக்கு வெந்து வரும்.
நம்ம அதுக்குள்ளே இன்னமும் இது வந்து ஒரு உடனே வந்து பரட்டி விடாதீங்க. கொஞ்சம் நாழி அது வந்து நல்லா வெந்து லேசாக வந்து மேலே வரட்டும். அடுப்பை வந்து நம்ம சிம்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ரொம்ப ஹையாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மேலெல்லாம் ரொம்ப செவந்த மாதிரி ஆகிடும். பொறுமையாக அது வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்தது வந்து ஒரு 2-3 இந்த மாதிரி பண்ணி வச்சுடலாம். இப்போ நம்ம நல்ல கலர் வந்துருது. இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம வந்து பொறுமையாக வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அப்போதான் நம்ம ரொம்ப ஃப்ளேமை கம்மியாக வச்சு பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளேயே வெளியில ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கும். அதே சமயத்தில் நம்ம கொஞ்சமாக அந்த தயிர் பால் சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் பேக்கிங் சோடா போட்டிருக்கோம். நல்ல சாஃப்டாக ஒரு மாதிரி நல்ல உப்பிண்டு ஒரு மாதிரி அப்படியே ஸ்பன் மாதிரி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப இந்த மாதிரி உங்களுக்கு வந்துருக்கு பாருங்க. நான் எடுத்துட்டு காமிக்கிறேன். ஒரு மாதிரி ரொம்ப ஹார்டாக கல் மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி உப்பிண்டு நல்லா வரும். உங்களுக்கு அகலமாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அகலமாக தட்டிக்கலாம். சின்னதாக இல்லை குட்டி குட்டியாக இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் சின்னதாக பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு 1.5 கப் அளவுக்கு மாவு எடுத்தாலே நமக்கு 1.5 கப் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ மாவு இல்லை ஒரு 300 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த மெஷர் கப்பில் பண்ணும்போது உங்களுக்கு நான் எடுத்திருக்க டம்ளர் கொழக்கட்டை மாவுக்குலாம் சொன்னேன் இல்லையா, அதே டம்ளர் தான். ஒரு 200 ml தாராளமாக பால் பிடிக்கிற டம்ளர்னு சொல்லியிருக்கேன். அதுவே நல்ல பெரிய டம்ளராக இருக்கு. ஒரு அழகுக்குமே கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது கரெக்டாக இது வந்து 1/4 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் அந்த மாவு. இந்த அளவுக்கு பண்ணி நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன பீஸா பண்ணும்போது கூட மினி பாதுஷா மாதிரி, மினி ஜாங்கிரி மாதிரி மினி பாதுஷாவா பண்ணும்போது இதுலேயே கூட நிறைய வரும் உங்களுக்கு. நம்ம சைஸை நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. இப்போ அடுத்தது வந்து நாம பாதுஷா வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்தது சக்கரை பாகு தான் வச்சுக்க போறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதுல வந்து இந்த சர்க்கரையை வந்து இதுல போட்டுடலாம். சர்க்கரை நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூடுதலாக நம்ம வந்து தண்ணி வச்சுக்கிற போது உங்களுக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். சர்க்கரை கரைஞ்சிடுத்து வெல்லம் சர்க்கரை அப்படின்னாலே அதுவே வந்து உங்களுக்கு நமக்கு லூஸ் ஆகிடும். ரொம்ப வந்து திக்கான கம்பி பதம் இல்லை, ஒரு கம்பி பதம் ஒரு ஸ்ட்ரிங் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வந்து கொஞ்சம் குண்டா வந்து ஒரு மாதிரி தட்டிட்டேன். அதனால உங்களுக்கு வடை மாதிரி கொஞ்சம் குண்டு குண்டா இருக்குது. இதையே வந்து அடுத்தடுத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிட்டு நல்லா தாராளமாக அமுக்கிட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேப்புக்கு வந்துடும். சின்னதாக எடுத்து கூட குட்டி குட்டியாக எடுத்து கூட நம்ம நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி உள்ளங்கையில் நல்லா தாராளமாக அமுக்கிட்டு அதுக்கப்புறமா கட்ட வரலால இல்லை உங்களுக்கு இந்த வரலால ஓட்ட போடுறதுக்கு, அதை லாஸ்ட் வரைக்கும் வடையில ஓட்ட போகிற மாதிரி ஃபுல்லாக வேண்டாம், லேசாக அப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தட்டையாகவே இருக்கிற போது அது வந்து சாஃப்டாக வெந்து வரும்போது உங்களுக்கு நல்லா அது உப்பின்னு வந்துடும். அப்போ நம்ம அந்த மாதிரி தட்டிகிட்டே போட்டுக்கலாம். இப்போ வந்து இது சர்க்கரையை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சில பேர் எசன்ஸ் எல்லாம் விட்டுப்பா, ரோஸ் எசன்ஸ் அந்த மாதிரி அவளுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் என்னவோ அந்த மாதிரி எசன்ஸ் விட்டுப்பா. எனக்கு அந்த எசன்ஸ் வாசனை பிடிக்கல. சில பேர் பிளைனா கூட எதுவுமே இல்லாமல் விட்டுடுவா. நான் வந்து லேசா கொஞ்சமா வந்து ஏலக்காய் பொடி எடுத்து வச்சிருக்கேன். எங்களுக்கு போட்டா பிடிக்கும் போட்டுக்கலாமா அப்படின்னு அபி சொன்னதுனால நான் வந்து கொஞ்சமா போட்டுக்கிறேன். அது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வேணும்னா ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இல்லை யாருமே போட மாட்டா வேண்டாம் அப்படின்னு பிளைனா இருக்கட்டும்னு சொன்னாலும் உங்க விருப்பம் விட்டுடலாம். இல்லை எசன்ஸ் வேணாலும் நீங்க விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமா ஏலக்காய் பொடியும் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நமக்கு ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரட்டும். உங்களால தொட்டு பார்க்க முடியும் அப்படின்னா நீங்க பார்க்கலாம். புதுசா பிகினர்ஸ் வந்து நீங்க வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுது அப்படின்னா தொட்டு பார்க்க முடியல. சில பேர் என்ன பண்ணுவா, லேசா கையில தண்ணியை தொட்டுட்டு கொஞ்சம் அப்படி பண்ணிட்டு அதை தொடும்போது கை சூடாம இருக்கும். அதனால இப்படி பண்ணும்போது வரும். நமக்கு அப்படி பண்ண வரலனாலும் பரவாயில்ல, நமக்கு ஃபுல்லா ரெடி ஆயிடுது அப்படின்னா நம்ம வந்து இப்படி விடும்போது பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து அப்படியே கண்டினியூவா விழாது. கொஞ்சம் அந்த ஒரு கம்பி பதங்கிற போது லாஸ்டா சொல்றது பாத்தீங்கன்னா பொறுமையா இழுத்துட்டே வரும் அந்த வரி. அந்த மாதிரி லேயர் வரும்போது ஒரு கம்பி பதம் நம்ம வந்து தொட்டு பார்க்காமலே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மேல வந்து சில பேர் என்ன பண்ணுவா அப்படின்னா பூத்து போகாம, அதாவது சக்கரை பாகு பூத்து போகாம அப்படியே பிளைனா ஒரு மாதிரி கலராகவே கிளாஸ் கலர்ல அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த சக்கரை வெள்ளை வெள்ளையா மேல பூத்து போகும் இல்லையா, அந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு 2 சொட்டு 3 சொட்டு அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து விட்டுப்பா. நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம். சொட்டும் போதே நமக்கு தெரியும். பார்க்கணும் அப்படின்னா இப்படி லாஸ்டா சொட்டும் போது பாத்தீங்கன்னா டக்குன்னு சொட்டாது. உங்களுக்கு பொறுமையா கொஞ்சமா அப்படியே லேசா இழுத்துன்னு வர்ற மாதிரி வரும். இந்த மாதிரி ஒரு ஸ்லோவா வரும்போது உங்களுக்கு பாருங்க, இந்த மாதிரி ரொம்ப பொறுமையா வரும்போது உங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஏலக்காய் பொடி இதில் சேர்த்துடலாம். இப்போ ஒவ்வொன்றா நம்ம வந்து போட்டுக்கலாம். இதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேன்லலாம் வச்சு ஆற வைக்க வேண்டாம். வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிற போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி துவைச்சிட்டு இப்படி விடுங்க. ஒவ்வொன்றா நம்ம வந்து போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இப்படி ஒன்று ஒன்றா போட்டுட்டு ஒரு 2-3 போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுக்கிறதுக்குள்ளே இது வந்து ஊறி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சில பேர் நிறைய பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பாகு வந்து ஜாஸ்தியாகவே வச்சுப்பா. சமையல்காரெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேட்ரிங்லலாம் பண்ணும்போது நிறைய பாகு வைப்பா. நிறைய பாகு வச்சு அதில் மூழ்கிற அளவுக்கு இருக்கும். ஃபுல்லாகவே டிப் பண்ணி டிப் பண்ணி எடுப்பா. லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மேலாக உங்களுக்கு அந்த சக்கரை பாகெல்லாம் எடுத்து கூட மேலே விட்டுடுவா. அதெல்லாம் பூத்துட்டு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ஃபுல்லாக இப்படி வடிச்சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இன்னும் ஒரு 2 இப்படி போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வந்து பரட்டி பரட்டி விட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுவும் வெது வெதுப்பான சூட்டுக்கு இருக்கு. பாகுமே வந்து உங்களுக்கு நல்லா சூடாக இருக்கு அப்படிங்கிறதுனால உள்ளுக்குள்ளெல்லாம் உடனே உறிஞ்சிரும். இப்போ நாம எல்லா பாதுஷாவையும் வந்து சுகர் சிரப்பில் நம்ம வந்து சக்கரை பாகுல போட்டு துவச்சி எடுத்துட்டோம். நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் கிட்ட ஒன்று ஒன்றா போட்டு போட்டு எடுத்து எடுத்து பரட்டி விடுங்க. அது ஊறட்டும். அடுத்தது 2-3 போடுங்க. ஃபர்ஸ்ட் போட்டது ஒரு 2 நிமிஷம் ஊற விட்டு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக ரொம்ப சரியா இருக்கும். கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் வந்து மீறும், ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. நிறைய ஸ்வீட் மாஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 1க்கு 1.5 போடுறோம் இல்லையா, அவெல்லாம் 1க்கு 2 போட்டு நிறைய மூழ்கிற அளவுக்கு போடுவா. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவா அப்படின்னா இந்த சக்கரை பாகு மேல பூத்துன்னு இருந்தா பிடிக்கும் நிறைய பேருக்கு வெள்ளை வெள்ளையன்னு. இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால இது மேல ஸ்பூனால இந்த மாதிரி எடுத்து எடுத்து விடுவா. அது நல்லா காஞ்சிருது அப்படின்னா ஆறுனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வெள்ளையா ஒரு மாதிரி பூத்துன்னு இருக்கும். உங்களுக்கு அந்த ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னா நீங்க வந்து அதை மேல எடுத்து விட்டுக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி பண்ண போறதில்ல. எப்படி இருந்தாலும் அது வந்து ஒரு மாதிரி உறைஞ்சிடுது அப்படின்னா வெள்ளை வெள்ளையா லேயரா சக்கரை வந்து பேத்துன்னு தான் கீழே விழும். அது ரொம்ப ஸ்வீட் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அது அவ்வளோ பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பண்ணல, நான் மேலே விடலை. உங்களுக்கு வேணும்னா இந்த மீந்து இருக்கிறத இது மேலே விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதுல ஒரே ஒரு கரண்டி அளவுக்கு தான் இந்த பாகு இருக்கும். இது வேஸ்ட் ஆகுதே மாமி, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பாயசம் வைக்கும்போது ஏதாவது ஒரு சேமியா பாயசம் அந்த மாதிரி பண்ணுவோம் இல்லையா, அதனால இது ஒண்ணும் இல்லை, இதுல லைட்டான ஒரு நெய் எண்ணெய் இதுதான் இருக்கு. அதனால நம்ம வேணா பாயசத்துல சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். இந்த மாதிரி மெத்தட்ல இதே ரேஷியோல வந்து நீங்களும் வந்து பாதுஷா தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மறுபடியும் வேறொரு வீடியோல சந்திக்கிறேன்.